ஓம் நம சிவாய. சுந்தரர் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். இவர் இறைவனை தோழனாக பாவித்து பாடிய தேவார பாடல்கள் புகழ்பெற்றவை. மேலும் இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகை சைவ அடியார்களின் பெருமையை பேசும் நூலாகும். திருமுனைப்பாடி நாட்டை சேர்ந்த திருநாவலூரில் ஆதிசைவர் குலத்தில் சுந்தரர் பிறந்தார். இவரது தந்தையார் சடையனார், தாயார் இசைஞானியார். மணப்பருவம் அடைந்தபோது சுந்தரருக்கு திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது. மணநாளன்று முதியவர் ஒருவர் வடிவில் அங்கு வந்த ஈசன் சுந்தரருடைய பாட்டனார் எழுதி கொடுத்ததாக சொல்லப்பட்ட ஒரு ஓலையை காட்டி சுந்தரரும் அவர் வழித்தோன்றல்களும் தனக்கு அடிமை என்றார். அந்த ஓலையை சுந்தரர் கிழித்து எறிந்தார். முதியவர் வழக்கை திருவெண்ணை நல்லூருக்கு எடுத்துச் சென்று வென்றார். அடிமையான சுந்தரர் முதியவரின் வீட்டை காண்பிக்க சொல்ல முதியவர் திருவெண்ணை நல்லூர் ஆலயத்திற்கு கூட்டி சென்று மறைந்தார். முதியவராய் வந்து தடுத்தாட்கொண்டருளிய சிவபெருமான் உமை அம்மையாருடன் இடப வாகனத்தில் எழுந்தருளி காட்சியளித்து, நம்பியாரூரனே, நீ முன்னமே நமக்கு தொண்டன், நம்மிடம் நீ வன்மை பேசினமையால் வன்தொண்டன் என்ற பெயரை பெற்றாய். இவ்வுலகில் நம்மை செந்தமிழ் பாடல்களால் பாடி போற்றுக என பணித்தருளினார். அன்பனே, யான் ஓலை காட்டி நின்னை ஆட்கொள்ள வந்தபோது நீ என்னை பித்தன் என்று கூறினாய். ஆதலால் என் பெயர் பித்தன் என்றே பாடுக என்று இறைவன் அருளி செய்தார். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையில், அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே என தொடங்கும் பாடலை பாடி அருளினார். இவர் இறைவன் மீது பல தலங்களுக்கும் சென்று பாடியுள்ளார். இப்பாடல்களை திருப்பாட்டு என்று அழைக்கின்றனர். திருப்பாட்டினை சுந்தரர் தேவாரம் என்றும் அழைப்பர். திருமணத்தினை தடுத்து சுந்தரரை அழைத்து வந்த சிவபெருமானே பரவையார், சங்கிலியார் என்ற பெண்களை திருமணம் செய்து வைத்தார். இவர் வாழ்ந்தது 8ஆம் நூற்றாண்டு. இவர் பாடிய தேவாரங்கள் 7ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்ட தொகை என்னும் நூலில் 60 சிவனடியார்கள் பற்றியும் 9 தொகை அடியார்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்நூலின் துணை கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் என்னும் நூலை இயற்றினார். அதில் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரது பெற்றோரான சடையனார், இசை ஞானியார் ஆகிய மூவரையும் இணைத்து சிவ தொண்டர்களின் எண்ணிக்கையை 63 என்று கையாண்டார். இவர் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் 38,000 என்று கூறுகின்றனர். இவை பண்களோடு அமைந்துள்ளன. அதனால் பண் சுமந்த பாடல்கள் என்றும் கூறுகின்றனர். இவற்றில் 100 பதிகங்கள் கிடைத்துள்ளன. அவற்றில் 17 பண்கள் இடம்பெற்றுள்ளன.
தேவாரங்களில் செந்துருத்தி பண்கொண்டு பாடல் பாடியவர் இவரே ஆவார். ஒருமுறை சேர மன்னன் திருவாரூருக்கு வர சுந்தரர் அவரை வரவேற்று உபசரித்தார். சில நாட்களுக்கு பின் சேரமானுடன் தாமும் புறப்பட்டு பாண்டிய நாடு, சோழ நாடு, கொங்கு நாடுகளில் உள்ள தலங்களை வழிபட்டு பதிகம் பாடிக்கொண்டே கேரளாவில் உள்ள கொடுங்கலூரை அடைந்தார். அங்கு சேர மன்னனால் உபசரிக்கப்பட்டு சில காலம் அங்கு தங்கினார். மறுபடி தமிழக கோயில்களுக்கு வந்து பாடல் பாடினார். சுந்தரர் தனது 18வது வயதில் தன் நண்பர் சேரமானுடன் கேரளாவில் உள்ள திருவஞ்சிக்குளம் மகாதேவ சுவாமி கோவிலுக்கு வந்தார். அங்குள்ள இறைவனிடம் இவ்வுலக வாழ்வை அகற்றிட வேண்டி தலைக்கு தலைமாலை என்ற பதிகம் பாடினார். சுந்தரர் பூமியில் பாடிய கடைசி பதிகம் இதுதான். அப்போது இறைவன் சுந்தரரை வெள்ளை யானையில் ஏற்றி கைலாயம் அழைத்து வரும்படி தேவர்களுக்கு கட்டளையிட்டார். இறைவனின் கட்டளைப்படி சுந்தரரை தேவர்கள் கைலாயம் அழைத்து சென்றனர். அப்போது தன் உயிர் தோழன் சேரமானை நினைத்தார் சுந்தரர். உடனே சேரமான் குதிரையில் சுந்தரரை 3 முறை வலம் வந்து சுந்தரருக்கு முன்னே கைலாயம் சென்று விட்டார். சுந்தரர் இறைவனின் பெரும் கருணையை நினைத்து வானில் செல்லும் போதும் தானனை முன்படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே என்னும் பதிகம் பாடினார். இந்த பாடல் முடிந்தவுடன் சுந்தரர் கைலாயம் சென்றடைந்தார். இறைவனின் உத்தரவுப்படி வருண பகவான் இந்த பாடலை திருவஞ்சிக்குளம் மகாதேவர் கோயிலில் சேர்ப்பித்து விட்டார். இங்குள்ள நடராஜர் பஞ்சலோக சிலை இதன் கீழ் திருவஞ்சை களத்து சபாபதி என்று எழுதப்பட்டுள்ளது. சுந்தரர் கைலை சென்ற ஆடி சுவாதி நன்னாளன்று ஆண்டுதோறும் சுந்தரர் சேரமான் ஆகியோருக்கு அபிஷேகம் செய்து விழா கொண்டாடுகிறார்கள். இந்த ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டு முறைப்படி ஆகம பூஜை நடைபெறுகின்றது. சுந்தரர் குருபூஜை ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சுந்தரர் பிறந்த இடமான திருநாவலூர் மற்றும் அவர் முக்தியடைந்த திருவஞ்சைக்களம் ஆகிய இடங்களில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடைபெறும். மேலும் தொண்டை மண்டலத்தில் உள்ள திருக்கச்சூர் கச்சபேஸ்வரர் ஆலயத்திலும் சுந்தரர் குருபூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சுந்தரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றது. திருச்சிற்றம்பலம்.